ஆன்மீக அலைகள் அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். இன்றைக்கு நாம மத்வாச்சாரியாரை பற்றி ஒரு சில விஷயத்தை பார்க்க போறோம். மகிமையை. மத்வாச்சாரியார் அதாவது மாக மாசம் சுக்லபக்ஷ நவமி என்று ரஜத பீட உடுப்பியிலே, புறமான உடுப்பியிலே தன்னுடைய சிஷ்யர்களுக்கும் பக்தாளுக்கும் பிரவச்சனம் செய்து கொண்டிருந்தார். அதாவது ஐத்ரேய உபனிஷத் என்ற உபனிஷத்தை வாக்கியானம், அதாவது மிகவும் விவரமாக அங்கே சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டிருந்தார். அந்த சொற்பொழிவு நிகழ்ந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே அனைத்து தேவர்களும் ஆகாயத்திலிருந்து அந்த மத்வனுடைய இந்த சிறந்த இந்த வாக்கியத்தை, இந்த சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாம் ஆகாயத்திலிருந்தே கேட்டு மிகவும் இன்புற்று அந்த மத்வாச்சாரியாரின் மயங்கி அப்படியே வந்து அவர்களெல்லாம் அங்கு வந்திருந்தார்கள். ஆகாயத்திலிருந்து அவர்களெல்லாம் மலர் மழையாக மலர்களை பொழிந்தார்கள். அப்படியே மழையாக, மலர் மழையாக அப்படியே விருஷ்டித்தது. அதாவது மழை பொழிவு, மலர்களாக எல்லா விதமான மலர்கள், வாசனை நிறைந்த மலர்களெல்லாம் அவருடைய தேகத்தின் மீது விழுந்து அவர் தேகத்தை மூடிக்கொண்டது. ஆகாயத்திலிருந்து மலர் பொழிந்து கொண்டே இருந்தார்கள். இவ்வாறு மலர் பொழிந்து மத்வாச்சாரியாரின் ஆச்சாரியரின் திருவுருவம் மலர் குவியலால் மறையப்பட்டது. ஆச்சாரியார் முழுவதும் மலர்களினால் மூடப்பட்டது. தேவர்களெல்லாம் அவ்வளவு மழையாக அந்த அந்த பூக்களை எல்லாம், வாசனை நிறைந்த பூக்களை எல்லாம் மழையாக சொரிந்தனர், பொழிந்தனர். மத்வாச்சாரியாரின் உருவம் இப்படி தேவர்களினால் மழையாக சொரியப்பட்ட பொழியப்பட்ட அந்த மலர்களினால் மறைக்கப்பட்டு தேகம் இருப்பதே தெரியாமல் இருந்தது. பிறகு பக்தர்களும் அந்த சிஷ்யர்களும் அந்த மலர்களை எல்லாம் நீக்கிவிட்டு பார்க்கிறார்கள். என்ன நடக்குது என்பதை பார்ப்போம். பூக்களை எல்லாம் நீக்கிவிட்டு இப்படி பார்க்கிறார்கள். மத்வர் அமர்ந்து அந்த ரஜத பீடத்தில் அமர்ந்து பிரவச்சனம் கொடுத்த அந்த இடம் காலியாக இருந்தது. மத்வர் எங்கே போனார் என்று யாருக்குமே தெரியவில்லை. அவர்களெல்லாம் சுவாமி எக்கட போயினாரு, சுவாமி எங்கே போனீர்கள், கா குட்டகேலாந்த சுவாமி துமேனே அப்படி என்று தங்களுடைய பாஷையில் எல்லை ஓகித்தே சுவாமி, இப்படி அவரவர்கள் எல்லா மொழியிலும் தங்கள் மொழியில் தாய்மொழியில் கேட்டவர்கள் எங்கே போனார் என்று தெரியவே இல்லை. அந்த இடம் காலியாக இருந்தது. அப்போது ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி வருகிறது. நான் இனி உடுப்பியில் இருக்க மாட்டேன், ரஜத பீடத்தில் இருக்க, ரஜத பீட புராணமான அந்த இடத்தில் இருக்க மாட்டேன், நான் இனி பத்ரிகாசிரமத்தில் தான் இருப்பேன் என்று ஒரு அசரீரி வருகிறது.
மத்வாச்சாரியாருக்கு பிருந்தாவன பிரவேசம் கிடையாது. அவர் இன்றும் பத்ரிகாசிரமத்தில் வேதவியாசரிடத்தில் அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறார் என்பதுதான் ஐதீகம். இன்றும் அவர் பத்ரிகாசிரமத்தில் இருப்பதாகவே ஐதீகம். நன்றி, வணக்கம். மறக்காம Subscribe பண்ணுங்க.